வணக்கம். கலங்கரை விளக்கம் Nool Veli. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இதில் உருத்திரங்கண்ணனார் வாழ்ந்த ஊர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கடியலூர். இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இதில் பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையில் வானம் ஒன்றிய மதலை போல என தொடங்கி ஓடுகளம் கரையும் துறை என முடியும் இப்பாடலின் முன்னூற்றி நாற்பத்தாறு முதல் முன்னூற்றி ஐம்பத்தொன்று வரை உள்ள அடிகள் பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். இதில் வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ஆற்றுப்படை இலக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.